ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ரெடிமேடாக எடுக்கக்கூடிய சுடிதார் இருக்கு இல்லையா? ஸோ இதில் வந்து ஸ்லீவ் வந்து எப்படி தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கான ஸ்லீவ் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்லீவுக்கு எத்தனை இன்ச் வந்து வேணும்னு அளவு எடுத்து இதில் எழுதி அவங்க சுடிதாரில் பின் அடிச்சு வச்சுருக்கேன். ஹேண்ட் வந்து ஆறு இன்ச்சு வந்து வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த அளவு சுடிதாரில் எப்படி வந்து கை ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
இப்போது நம்ம கையை தைக்கக்கூடிய அந்த சுடிதார் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஷோல்டர். ஷோல்டர்லேருந்து அப்படியே ஆம்கோல் சைடு கீழே வந்தீங்கன்னா இந்த சைடு வந்து பாடி ஜாயின் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த இடம். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த தையலை வந்து கொஞ்சமாக பிரித்து எடுத்துக்கணும். தையலை மாற்றி பிரிச்சிட போகிறீங்க. கரெக்டாக ஷோல்டர்லேருந்து கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த ஆம்கோல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருக்கும். ஓகேவா? அந்த இடத்துல இருக்கக்கூடிய தையலை வந்து கொஞ்சமாக வந்து பிரித்து எடுத்துக்கணும். ஷோல்டர் ஆண்டை மாற்றி எதுவும் பிரிச்சிட போகிறீங்க. இந்த இடத்துல தான் நம்ம வந்து தையல் வந்து பிரிக்கணும். இப்போ நான் இந்த தையலை அப்படியே வந்து பிரித்து எடுத்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக நம்ம ஃபெஸ்டிவல் டைம்லலாம் வந்து ட்ரெஸ்லாம் எடுக்கும்போது கை இல்லாமல் தான் இருக்கும் மோஸ்ட் ஆஃப். அதுக்கு வந்து நம்ம வீட்லேயே மிஷின் வச்சுருக்கவங்களா இருந்தால் இது கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஃபெஸ்டிவல் டைமில் இந்த வேலையெல்லாம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ப்ளவுஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்ணுற வேலை இருக்கும். அப்படின்றதுனால நம்மளுக்கு இந்த ஆல்ட்ரேஷன் வந்து நிறைய இடத்துல பண்ண மாட்டாங்க. ஸோ நம்மக்கிட்ட மிஷின் இருக்குது அப்படின்னா நம்மளே வந்து இதை ஈஸியாகவே வந்து நம்ம தச்சுக்க முடியும். இப்போ இந்த இடத்த மட்டும் நான் கொஞ்சமாக பிரித்து எடுத்துக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக பிரிக்கக்கூடாது, கம்மியாக தான் பிரிக்கணும். அவ்வளோதான். இந்த மாதிரி கொஞ்சம் வந்து பிரித்து எடுத்துக்கோங்க. இது எவ்வளோ இன்ச்சு பிரிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு போல் தான் இருக்குது பாருங்கள். ரெண்டு இன்ச்சு போல் தான் நான் பிரிச்சிருக்கேன். ரொம்ப அதிகமாகலாம் பிரிக்க தேவையில்லை. இதே மாதிரி நம்ம அந்த சைடு கைக்கு உண்டான இடத்துலையுமே நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப பிரிக்க வேணாம், ஏன்னா ஓவர்லாக்லாம் போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கிறதுனால நம்ம கை ஜாயின் பண்ணுறதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த இடம் மட்டும் நம்ம பிரித்தா போதும், நிறைய பிரிக்க வேண்டாம். இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கை வந்து கொடுத்துருப்பாங்க, ஸ்லீவ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்லீவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபோர்த் ஹேண்டு தைக்கிற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் கஸ்டமர் வந்து எனக்கு அவ்வளோ வேண்டாம், ஆறு இன்ச்சு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி எனக்கு அளவு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அதனால அதுக்கு மட்டும் நம்ம இப்போ அளவு எடுத்து கட் பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே அந்த கையோட ஷேப் வந்து வரைஞ்சிருக்காங்க. நான் வந்து அதையுமே கொஞ்சமாக வந்து கரெக்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஃபுல்லாக வந்து அளவெடுத்து கை எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனல்லேயே வந்து வீடியோ இருக்குது. வேணும்னாலும் நீங்கள் அதை கூட பார்த்து இந்த இந்த கையை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா சில சுடிதாரில் வந்து ஒரு சின்ன பீஸ் மட்டும் கொடுத்துருவாங்க, கை இந்த மாதிரி ஷேப்லாம் எடுத்துலாம் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்களே தான் ஃபுல்லாகவே வந்து கை அளவெடுத்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் அந்த வீடியோ வந்து பார்த்துக்கோங்க.
இப்போ அவங்க கேட்ட அளவு எல்லாமே நான் மார்க் பண்ணிவிட்டு நான் இந்த கையை வந்து அப்படியே வந்து கட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஷேப் வந்து எனக்கு கரெக்டாக இல்லை, அதனால நான் கொஞ்சமாக வந்து கரெக்ட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வந்து அந்த ஷேப்பை அப்படியே கொஞ்சம் லைட்டாக கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் கையோட அளவு வந்து எடுத்து மார்க் பண்ணிவிட்டு கையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கை பார்த்தீங்கன்னா அவங்க கேட்ட அளவு ஆறு, அதுக்கப்புறம் தையலுக்கு வந்து ஒரு இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம மேலேயுமே வந்து தையல் போடுவோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு நான் வந்து விட்டுக்கிறேன். அதுவுமே சேர்த்து வந்து கீழே வந்து லைன் போட்டுக்கிறேன். ஏன்னா மேலே வந்து நம்ம ஆஃப் இன்ச் வந்து தச்சுட்டு வருவோம் இல்லைங்களா, ஸோ அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் துணி விடணும். ஸோ அதுக்குமே சேர்த்து நம்ம வந்து கீழே மார்க் பண்ணிக்கணும். இவ்வளோ வந்து நம்ம மேலே வந்து தப்போம் சரிங்களா. அதனால அந்த அளவு வர்றதுக்காக தான் நான் கீழே வந்து அரை இன்ச்சு கீழே எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். இப்போ இதை நம்ம அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து ப்ளவுஸு தைக்கிறவங்க, சுடிதார் தைக்கிறவங்க தான் இதை பண்ணணும்னு கிடையாது. நம்மளே வீட்லேயே மிஷின் வச்சுருக்கவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன ஆல்டர்லாம் பண்ணிக்க முடியும். இப்போ நான் இந்த மாதிரி கையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் இப்போ நம்ம வந்து சென்டர் பாயிண்ட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம கை ஜாயின் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். சென்டர் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து கைக்குழி வேணும்னாலும் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா சுடிதாருக்கு மோஸ்ட் ஆஃப் நிறைய இது பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் லைட்டாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது அப்படியே கையோட முனையை வந்து மடித்து தச்சுக்கலாம். முனைனா கீழே கீழே வருது இல்லைங்களா, அந்த இடத்த வந்து மடித்து தச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு கையிலையுமே இந்த மாதிரி நான் வந்து மடித்து தச்சுக்கிறேன். ஒரு ஃபோல்டு, அப்புறம் இன்னொரு ஃபோல்டு, ரெண்டு மடிப்பு மடித்து அப்படியே வந்து தச்சுட்டு வரணும். ஏன்னா நம்ம கைக்குனா தான் எம்மிங் பண்ணுவோம், சுடிதார் ஹேண்டுக்கெலாம் வந்து எம்மிங் தேவையில்லை. ஸோ அதனால இந்த மாதிரி வந்து மடித்து மட்டும் தச்சுக்கிட்டா போதும். இப்போது கை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து வச்சு பார்த்துக்கணும். நான் வந்து இதில் கை குழி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு நேராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து கை ஜாயின் பண்ணிடலாம். கை ஜாயின் பண்ணும்போது இந்த சுடிதாரோடைய ஷோல்டர் இருக்கு இல்லையா, அந்த ஷோல்டர்லேருந்து தான் நம்ம வந்து கையை வந்து வச்சுட்டு போகணும். இது வந்து கையோட சென்டர் பாயிண்ட்டு. கையோட சென்டர் பாயிண்ட்டையும் ஷோல்டரையும் ஒன்றா வச்சுட்டு இங்கே பாருங்கள், இது வந்து ஷோல்டர், இது வந்து கை. இது ரெண்டுத்தையும் சென்டராக நேராக வச்சுட்டு அப்படியே ரெண்டுத்தையும் இந்த மாதிரி வச்சுட்டே போகணும். அதாவது கையோட துணியும் டாப்போடைய அந்த நம்ம அந்த ஆம்கோல் பக்கமும் ரெண்டுத்தையுமே வந்து இந்த மாதிரி வச்சுட்டு போகணும். இப்படியே வச்சுட்டு போனீங்க அப்படின்னா கை வந்து இங்கே எக்ஸ்ட்ரா துணி இருக்கும். நம்ம அதை வந்து ஸ்ட்ரெயிட் பண்ணிலாம் தைக்கக்கூடாது. கரெக்டாக இந்த மாதிரி ஷோல்டரில் சென்டர் பண்ணி தான் வச்சுட்டு போகணும். இப்போ இதை அப்படியே எடுத்து இந்த கை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பாடி துணிக்கு கீழே போகிற மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா சுடிதாரில் ஆல்ரெடி வந்து கை வந்து பைப்பிங்லாம் வச்சு ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது மேலே வரா மாதிரி இருக்கணும்.
இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே வந்து தச்சுட்டு வரணும். கீழே வந்து துணி வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். தையல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டாவதாக ஒரு தையல் தெரியுது இல்லைங்களா, அதுக்கு மேலே தான் போட்டுட்டு வரணும். இப்படி தச்சுட்டு வரணும். கீழே வந்து துணியை நம்ம ஒரே ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு பார்த்து பார்த்து தச்சுட்டு வரணும். ஏன்னா இது நம்ம உள்ளே இருந்து வச்சு தைக்கிறதுனால இந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் தைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பார்த்து அப்படியே தச்சுட்டு வாங்க. கையோடைய மேல் பக்கமும் அந்த டாப்போட மேல் பக்கமும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உல்ட்டா பண்ணி தைக்கக்கூடாது. இப்படி அப்படியே வந்து கரெக்டாக தைச்சிட்டு வாங்க. ஒரு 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 சென்டிமீட்டர் ரெண்டு ரெண்டு சென்டிமீட்டர் தூரத்துலேயே வந்து நம்ம வந்து கீழே கரெக்டாக துணி வந்து பிடிக்குதா அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம தைச்சிட்டு வரணும். ஏன்னா துணி மிஸ் ஆயிடுச்சுன்னா கை வந்து ஜாயிண்டாக இருக்காது. இப்போ இந்த மாதிரி வச்சு தைச்சிட்டு இப்படி திருப்பி பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து கை ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த துணி அப்படியே வந்து திருப்பிக்கலாம், உல்ட்டா பண்ணிக்கலாம். உல்ட்டா பண்ணிவிட்டு இப்போ கைக்கு நம்ம அவங்கக்கிட்ட அளவெடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அளவை அப்படியே மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஓரலாக ஒரு தையல் போட்டுக்கலாம். அதாவது அந்த சைடில் மட்டும் ஓரமாக வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஸ்டிச்சிங் தெரியாதவங்க கூட, சுடிதார் வந்து கட் பண்ணி தைக்க தெரியாதவங்க கூட இதை ஈஸியாக வந்து தைக்க முடியும். இப்போது இந்த மாதிரி ஒரு தையல் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய பாடி அளவு வச்சு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தையல் வந்து போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி தான் வந்துட்டு நம்ம ரெடிமேட் சுடிதாரில் ஹேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணணும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
பாய்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.